உலக போதை தடுப்பு தினத்தை கடைபிடிச்சிட்டு வரோம். தீய பழக்கம் பெரும்பாலும் ஆரம்பத்தில் வந்து இனிப்பாக இருக்கும், முடிவில் வந்து கசப்பாக இருக்கும். நல்ல பழக்கம் வந்து ஆரம்பத்தில் கசப்பாக இருக்கும், முடிவில் வந்து இனிப்பாக இருக்கும். நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம் இதை வைத்து தான் ஒரு மனிதனுடைய எதிர்காலமானது தீர்மானிக்கப்படுகிறது. நீங்கள் நல்ல பழக்கத்தை வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. கெட்ட பழக்கத்தை வளர்த்துக்கிட்டால் நீங்கள் தோல்வியாளனாக மாறுவீங்க. நல்ல பழக்கம் கடைபிடிச்சா உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக இருக்கும். கெட்ட பழக்கத்தை நீங்கள் கடைபிடிச்சா உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும். இப்போ நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம் அது ஆரம்பத்திலே நல்ல பழக்கமாக இருந்தால் நீங்கள் நல்லா வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சியை நோக்கி போகும். கெட்ட பழக்கமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை வீழ்ச்சியை நோக்கி போகும். இது வந்து நடைமுறை உண்மை. இப்போ கெட்ட பழக்கம் ஆரம்பத்திலே நம்ம கிள்ளி எறியணும். அதுக்கு ஒரு சின்ன கதையை நான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஒரு காட்டில் முனிவர் தன்னுடைய சீடர்களோட, அதாவது குரு சிஷ்யர்களோட ஒரு காட்டில் ஒரு குரு நடந்து போயிட்டு இருந்தார். அப்போது ஒரு சிஷியன் குருக்கிட்ட கேட்குறாரு, குருவே, கெட்ட பழக்கம் வந்து ஏன் ஒரு மனிதனை வந்து ஆட்டி படைக்குது, இந்த கெட்ட பழக்கத்தை ஏன் விட விட முடியல நம்மளால் அப்படின்னு, இது எ எதனால் அப்படின்னு சிஷியன் குருக்கிட்ட கேட்குறாரு. அப்போ அந்த குரு வந்து தக்க உதாரணத்தோடு அந்த சிஷியர்கிட்ட சொல்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போன பிறகு ஒரு சிஷியனை கூப்பிட்டு ஒரு சின்ன செடியை கூப்பிட்டு இதை நீங்கள் பிடுங்குங்க அப்படின்னோடனே அந்த சிஷியன் போய் பிடுங்கிட்டார். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்தோடனே அதை விட ஒரு பெரிய செடியை இதை கொஞ்சம் பிடுங்குங்க அப்படின்னு இன்னொரு சிஷியங்கிட்ட சொல்லும்போது அவர் போய் அந்த பெரிய செடியை பிடுங்கிட்டார். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போன பிறகு ஒரு பெரிய மரத்தை காட்டி இதை பிடுங்குங்க அப்படின்னு மற்ற மற்றொரு சிஷியங்கிட்ட சொல்கிறாரு. அப்போ அதை பிடுங்க முடியாது அப்படின்னு சிஷியர்கள் எல்லாம் ஒன்றா கோரஸாக சொல்கிறாங்க. செடி சின்ன செடியை உடனே பிடுங்கிட்டோம், ஒரு நடுத்தரமான செடியை கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிடுங்கணும், ஒரு மரத்தை நம்ம கஷ்டப்பட்டு பிடுங்க முடியாது, வெட்டணும், அது வந்து நம்மளால் முடியாத காரியம் அப்படின்னு சிஷியர்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த குரு சொல்கிறாரு, கெட்ட பழக்கமும் இந்த மாதிரி தான். நம்ம வந்து ஆரம்பத்திலே நம்ம கெட்ட பழக்கத்தை ஆரம்பத்திலே நம்ம பிடுங்கி எரியலைன்னா அது நம்மளை வந்து அழிச்சிரும், அதை நம்ம த மாற்றவே முடியாத மாதிரி மரம் மாதிரி நம்மளுக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லி கெட்ட பழக்கத்தின் அதாவது தீய பழக்கத்தின் விளைவுகளை பற்றி சிஷியர்களுக்கு குரு புரிய வச்சார். அந்த வகையில் இன்றைய திரைப்படங்கள் பெரும்பாலும் மதுப்பான காட்சிகள் இல்லாத திரைப்படங்களே இல்லாத அளவுக்கு இன்றைய திரைப்ப திரைப்படங்கள் இருக்குது. ஒரு சில நடிகர்களுடைய படங்களில் மதுப்பான காட்சிகள் தான் ஃப்ரீக்வெண்ட்டாக வருது. அதாவது பழைய படத்தில் அந்த காட்சிக்கு தேவைப்படுற அளவுக்கு மதுப்பான காட்சி வைப்பாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சீன்.